வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. தலைநகரில் கொலை விழா. செழிப்போடும் செல்வாக்கோடும் பெரும் சக்தியாக விளங்கிய இந்திய தலைநகரா இவ்வளவு சுலபத்தில் தன் காலடியில் பணிந்து வீழ்ந்துவிட்டது என்று களிப்பில் மூழ்கிய நாதிர்ஷா இரவு போர்வை நகரை மூடியவுடன் சரி ஓய்வெடுப்போம் என்று சொல்லிவிட்டு எழுந்து உள்ளே நடந்தார். டெல்லி அரண்மனைக்குள் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையறை பாரசீக மன்னருக்கு தயாராக காத்திருந்தது. சுவைத்து மகிழ வெற்றிக்கனி மட்டும் போதுமா? கொஞ்சி திளைக்க கட்டழகு கிளி ஒன்றும் அவருக்கு தேவைப்பட்டது. வந்ததிலிருந்தே அரண்மனையில் தன் கவனம் கவர்ந்த இந்து அடிமைப் பெண் நூர்பாய் இந்த பாரசீக பருந்தால் படுக்கையறைக்கு கொத்திச் செல்லப்பட்டாள். மதுவும் மாதுவும் மனதை லேசாக்க படுக்கையில் சரிந்து கண்ணயர்ந்தார் நாதிர்ஷா. வெள்ளிக்கிழமை காலையும் விடிந்தது. காத்திருந்த செய்தி திகைப்பூட்டியது. ஜும்மா மசூதியில் தொழுகையின் போது மன்னர் நாதிர்ஷாவின் பெயரை கட்டாயத்தின் பேரில் குத்பா ஓதப்பட்டபோது கூடியிருந்த மக்களிடையே கேலிக் குரல்களும் கண்டனக் குரல்களும் எழுந்தன என்றும் அதைத் தொடர்ந்து செங்கோட்டைக்கு வெளியே சற்று அசந்தர்ப்பமான சூழ்நிலை நிலவுகிறது என்றும் வந்து வணங்கி நின்ற மெய்க்காவலர் மன்னரிடம் சொன்னார். பிறகு தயக்கத்துடன் தரையை பார்த்தவாறு மேலும் தொடர்ந்தார் மெய்க்காவலர். சக்கரவர்த்தி, என்னை மன்னிக்க வேண்டும். துரதிர்ஷ்டசாலியான என்னிடம் தங்களுக்கு சொல்ல நல்ல செய்தி இல்லை. கடைத்தெரு வழியாக செல்லும் நம் வீரர்களை பார்த்து கேடு கெட்ட டெல்லி மக்கள் ஏசுகிறார்கள். கிண்டலும் நையாண்டியும் தாங்க முடியவில்லை. பொறுமைமிக்க நம் தளபதிகள் தெருவில் குதிரைகளில் செல்லும்போது அவர்கள் மீது மாடியிலிருந்து பெண்கள் குப்பையை குறிபார்த்து கொட்டுகிறார்கள். அரிசி இறைச்சி என்று கடையில் எது வாங்கப் போனாலும் நமக்கு மட்டும் தனி விலை, மூன்று மடங்கு அதிகம். தங்கள் ஆணை எதுவும் இல்லாத நிலையில் இந்த விசித்திரமான சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் கலங்கிப்போய் நிற்கிறார்கள் நம் தளபதிகளும் வீரர்களும் என்று முடித்த மெய்க்காவலர் நாதிர்ஷாவின் காலடியில் விழுந்து, உள்ளே நகருக்குள் இருக்கும் நம் வீரர்கள் சில நூறு பேர்தான். நம் படை ஊருக்கு வெளியே நிற்கிறது ஏன்? டெல்லி மக்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது என்று தாங்கள் சொன்னதற்காக என்று புலம்பினார். நாதிர்ஷாவின் கண்கள் லேசாக சிவந்திருந்தன. பொங்கிய கோபத்தை அடக்கிக் கொண்ட அவர், டெல்லி மக்கள் முட்டாள்கள் என்று தோன்றுகிறது. வலுக்கட்டாயமாக தண்டனையை வரவழைத்துக் கொள்ள பார்க்கும் இவர்களை வேறு எப்படி அழைப்பது? சரி, சற்று பொறுமையோடு இருப்போம். இவர்களுக்கு புத்தி திரும்புகிறதா என்று பார்ப்போம். மறுநாள் தேதி பத்து மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது சனிக்கிழமை. விதி மேலும் விளையாடியது. அன்று ஈதுல் ஜுஹா, பக்ரீத் பண்டிகை நாள். பலியிடுவதற்காக சில பசுமாடுகளை நாதிர்ஷாவின் வீரர்கள் பிடித்து கொண்டு போக இந்துக்கள் ஆவேசப்பட்டனர். ஒழிக குரல்கள் ஓங்கின. வீரர்கள் மீது சில கற்களும் விழுந்தன. இதையெல்லாம் ஒருபுறம் நடக்க அரிசி வாங்க முடியாமல் நாதிர்ஷாவின் வீரர்கள் தவித்தனர். அரிசி மண்டிகள் வைத்திருந்த இந்துக்கள் கடைகளை மூடிக்கொண்டதுதான் காரணம். கோதுமை வியாபாரம் முஸ்லிம்கள் வசம். அதையாவது வாங்கலாம் என்றால் அந்த கடைகளின் கதவுகளும் முகத்தில் அறைந்தாற்போல் மூடப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து நாதிர்ஷா படையெடுப்பை எதிர்த்து ஊர்வலங்கள் நடத்தினார்கள்.
திடீரென்று மார்க்கெட் பகுதிக்குப் போன சில பாரசீக வீரர்களை மக்கள் கூட்டம் அடித்து விரட்டியது. இந்தச் செய்தி நாதிர்ஷாவுக்கு வந்து சேர, அது உண்மைதானா? நேரில் போய் நிலவரத்தைப் பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி ஏழு வீரர்களை அனுப்பினார் பாரசீக மன்னர். போனவர்களில் திரும்பியவர்கள் மூன்றே பேர்தான். உடலெங்கும் காயங்களுடன் உடைகள் கிழிந்த நிலையில் தடுமாறித் திரும்பி வந்து சேர்ந்த அவர்கள், மற்ற வீரர்கள் மக்களிடம் மாட்டிக் கொண்டதாகவும் அவர்களைக் கூட்டம் உயிரோடு எரித்துவிட்டதாகவும் கொடூரமான ஒரு செய்தியைச் சொன்னார்கள். நாதிர்ஷாவின் உடல் கோபத்தில் அனல் அடுப்பாக மாறியது. மூச்சுக்காற்றின் உஷ்ணம் அதிகரித்தது. வெளியே இருக்கும் நம் படைக்கு தகவல் அனுப்புங்கள். ஊருக்குள் உள்ளே வந்து அவர்கள் அணிவகுக்கட்டும். தளபதிகள் எல்லோரையும் என்னை வந்து உடனே சந்திக்கச் சொல்லுங்கள். அதற்கு முன் நானே ஒரு முறை நகரை வலம் சென்று வருகிறேன். நாதிர்ஷா ஊருக்குத் திரும்பி விட்டதாக இந்த அகபா அகம்பாவம் பிடித்த மக்கள் தப்புக் கணக்குப் போட்டு விட்டார்கள் என்று தோன்றுகிறது என்று கர்ஜித்துவிட்டு குதிரை ஏறி ஒரு சிறு படையுடன் கிளம்பினார். அதே சமயம் பாரசீக மன்னர் படை தகதகக்கும் வாட்களை உயர்த்திக் கொண்டு உள்ளே நுழைந்து பரவியது. ஆச்சரியம்தான். ஆனால் வெற்றி பெற்ற அந்நிய மன்னர்களின் வழக்கத்திற்கு மாறாக இரண்டு நாட்கள் நாதிர்ஷா பொறுமை காத்தது உண்மை. அது பற்றி எல்லா வரலாற்றுப் புத்தகங்களுமே குறிப்பிடுகின்றன. அதே சமயம் தமக்குள்ளேயே எத்தனை பிரச்னைகள் இருந்தாலும் இந்த வேண்டாத விருந்தாளி உள்ளே திடீர்பிரவேசம் செய்தது டெல்லி மக்களுக்கு எரிச்சல் ஊட்டியதிலும் வியப்பில்லை. ஒருவேளை பாரசீக முழுப்படையின் அசுர பலத்தை நேரில் பார்த்திருந்தால் மக்கள் அச்சத்துடன் அடங்கிப் போயிருக்கலாம். கடைவீதிகளில் உதிரிகளாக எதிரிகளைக் கண்முன்னே பார்த்ததும் அவர்களுக்கு பயப்படத் தோன்றவில்லை. பந்தாடி விட்டார்கள். பிறகு விதி கண்களை மூடிக்கொண்டு டெல்லியை நிராதரவாக விட்டு ஓட்டம் எடுத்துவிட்டது. குதிரையில் ஏறிப் புறப்பட்ட நாதிர்ஷா மார்க்கெட் பகுதியில் இருந்த ரோஷன் உத் தௌலா மசூதி படிக்கட்டுகளில் தாவிச் சென்று அங்கிருந்த மேடை மீது அமர்ந்தார். மக்களிடமிருந்து திரும்பிப் போ என்று ஆவேசமான குரல்கள் கிளம்பின. இதுதான் கடைசி எச்சரிக்கை. ஐந்து நிமிடங்கள் அவகாசம் தருகிறேன். எல்லோரும் கலைந்து போங்கள். ஐந்தே நிமிடங்கள். மிகவும் கலவரமான அந்த சூழ்நிலையில் குரலை உயர்த்தி மிகுந்த கோபத்துடன் முழங்கினார் நாதிர்ஷா. மக்கள் முகங்களில் பயம் தெரியவில்லை. மாறாக சில அழுகிய பழங்களும் முட்டைகளும் பாரசீக மன்னர் மீது வந்து விழுந்தன. அதையடுத்து அந்த விபரீதம் நிகழ்ந்தது. ஏதோ மாடியிலிருந்து குறிவைக்கப்பட்ட துப்பாக்கியிலிருந்து சீறி வந்த தோட்டா நாதிர்ஷாவுக்கு வெகு அருகில் நின்று கொண்டிருந்த ஓர் இளம் மெய்க்காவலர் மார்பில் ஊடுருவ, உயிரிழந்த அந்த வீரரின் உடல் பாரசீக மன்னரின் மடியில் விழுந்தது. வெறியோடு எழுந்து நின்ற நாதிர்ஷா தன் இடையிலிருந்த வாளை உருவினார். கோபாவேசமாக அதை உயர்த்திப் பிடித்தார். அதைத் தொடர்ந்து அடித்தொண்டையிலிருந்து வெளிப்பட்ட அவர் குரல் கனத்த பெரும் அருவியின் கர்ஜனையை ஒத்திருந்தது. இந்த வாளை நான் மறுபடியும் உறைக்குள் போடும் வரை பாரசீகப் படை இந்தக் கேடுகெட்ட மக்களை ஆசை தீரக் கொன்று தீர்க்கட்டும். ஆண், பெண், குழந்தைகள் யாரையும் விட வேண்டாம். நம் அத்தனை வீரர்களின் வாட்களும் இயங்க வேண்டும். டெல்லியில் ஒரு உயிர்கூட மிஞ்சக் கூடாது.
சுமார் முன்னூற்று நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தைமூரின் படை டெல்லியில் நிகழ்த்திய வெறியாட்டத்தை வாசகர்கள் மறந்திருக்க முடியாது. புத்தகத்தின் முதல் மற்றும் இரண்டாம் அத்தியாயங்கள். அந்த பயங்கரம் மீண்டும் நிகழ்ந்தேறியது. வரலாற்றில் பலமுறை பரிதாபப்பட்டுப் போன டெல்லி என்னும் களத்தில் ஒன்னேகால் லட்சம் பாரசீக வீரர்கள் ஆவேசத்துடன் வாட்களை சுழற்றியவாறு குதித்தார்கள். சில மணி நேரங்களில் பல்லாயிரக்கணக்கான தலைகள் தலைநகர் வீதிகளில் உருண்டன. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் நுழைந்து ஒடுங்கி ஒளிந்து கொண்டிருந்தவர்களை வெளியே இழுத்துப் போட்டு குடும்பம் குடும்பமாக வெட்டிச் சாய்த்தனர் அந்நிய வீரர்கள். பீதியில் ஆழ்ந்த நூற்றுக்கணக்கான டெல்லிவாசிகள் மாடியிலிருந்து குதித்தும் குறுவாளால் குத்திக் கொண்டும் தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்துக்கள் செந்நிறப் பொடி தூவிக் கொண்டாடும் ஹோலி பண்டிகையான அன்று வீதிகள் வேறு விதமாக சிவந்து போன கொடூரம் நிகழ்ந்தது. பிறகு கடைவீதிப் பகுதிகளுக்கு பாரசீக வீரர்கள் தீ வைத்தார்கள். கொழுந்து விட்டெரிந்த தீயில் எதிரிப் படையினரால் தூக்கிப் போடப்பட்ட இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக கதறித் துடித்து இறந்து போனார்கள். யுத்தத்தின் இரத்த சூழ்நிலையில் வழக்கமாக தலைதூக்கும் வெறியும் அங்கே வெடித்தது. எரிந்த வீடுகளிலிருந்து அலறித் தப்பி ஓடிக்கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான இந்து முஸ்லிம் பெண்கள் அபகரிக்கப்பட்டு அலங்கோலப்படுத்தப்பட்டனர். இப்படி கற்பழிக்கப்பட்ட பல பெண்கள் குமுறிக் கிளம்பிய தீயில் வீறிட்டவாறு குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டனர். வீதிகளெங்கும் கிளம்பிய தீச்சுவாலைகள் ஐயோ என்பது போல வானம் நோக்கி தன் சிவந்த நெடிய கரங்களை நீட்டி அரற்றின. காலை எட்டு மணி சுமாருக்கு துவக்கப்பட்ட இந்த பாரசீக கொலை விழா பிற்பகல் வரை நீண்டது. சில அமைச்சர்களும் கலங்கிப்போன முகத்துடன் நடுங்கியவாறு வந்தார் மொகலாய சக்கரவர்த்தி முகமது ஷா. நாதிர்ஷாவின் காலடியில் விழுந்து அவர் பாதங்களை முத்தமிட்டார். போதும் இந்த தண்டனை. என் மக்களை மன்னித்து கருணை காட்டுங்கள் என்று கதறினார். டெல்லி பாதுஷா தன் காலடியில் துவண்டு விழுந்து அழுததைப் பார்த்த நாதிர்ஷாவின் கோபம் சற்றே தணிந்தது. அவர் வாள் மீண்டும் உறைக்குள் சென்றது. ஒரு வழியாக பாரசீக வீரர்கள் ஓய்ந்தார்கள். அந்த ஒரு நாளில் நாதிர்ஷாவின் வீரர்களின் வாட்களுக்கு இரையான டெல்லி மக்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டு லட்சம் பேர் என்று கூறப்படுகிறது. நாள் முழுவதும் கொலை வெறியில் இருந்த பாரசீக மன்னருக்கு அன்று இரவு படுக்கப் போன நாதிர்ஷாவின் உடல் கொதித்துக் கொண்டிருந்தது என்று கேள்வி. ஐயோ என் உடல் எரிகிறதே என்று படுக்கையில் புரண்டவாறு பாரசீக மன்னர் அலறித் துடிக்க பயந்து ஓடிச் சென்ற அழகி நூர்பாய் ஹக்கீம் அலாவிகான் என்னும் வைத்தியரை அழைத்துக் கொண்டு வந்தாள். தான் தயாரித்த களிம்பை நாதிர்ஷாவின் உடலில் தேய்த்து சிகிச்சை அளித்த அந்த முதியவர், இது என்ன கொலை வெறி? ஒரு சிறந்த மன்னனுக்கு அழகா இது? கோபம் என்பது பைத்தியக்காரத்தனத்திற்கு பிறந்தது என்று உங்களுக்கு தெரியாதா? அப்பாவி மக்களை, முதியவர்களை, பெண்களை, குழந்தைகளை கொல்வது வீரமா? இதுதான் தங்கள் நாட்டு கலாசாரமா என்று துணிவோடு சரமாரியாக டோஸ் விட, ஆயிரக்கணக்கானவர்களை வெட்டித் தள்ளிய நாதிர்ஷா தட்டுத் தடுமாறி நின்ற அந்த முதியவரின் சுட்டெரிக்கும் பேச்சுக்கு முன் தோற்று தலைகுனிந்து, தவறுதான் இப்படி நடந்துவிட்டது. உங்கள் ஊர் மக்கள்தான் முதலில் காரணம். இந்த அளவுக்கு தூண்டி விட்டுவிட்டார்கள் என்று சற்றே கூச்சத்துடன் முணுமுணுத்த முணுமுணுத்ததாக கூறப்படுகிறது.
யுத்தங்கள் நடந்து முடிந்த பிறகு இரு தரப்பினருக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் போடப்படுவதுண்டு. அதில் திருமண ஒப்பந்தம் ஒன்றையும் சேர்த்துக் கொள்வது அந்தக் காலத்தில் வழக்கம். அதன்படி மறைந்த அவுரங்கசீப் பாதுஷாவின் பேரன் இஸ்தான் பக்ஷ், காம் பக்ஷ் மகன் எனும் இளவரசரின் மகளுக்கும் நாதிர்ஷாவின் மகன் நெசிர் இல்லாஹ் மிர்சாவுக்கும் திருமணம் நடந்தது. எப்படி நடந்தது? நகரெங்கும் குவியலாகக் கிடந்த உடல்களை அப்புறப்படுத்தி டெல்லி வீதிகளை துப்புரவாக்கிய பிறகு. வசதியான இடம். நிறையவே வரதட்சணை வாங்க வேண்டும் என்று நினைத்த பாரசீக மன்னர் டெல்லி பாதுஷாவிடம் மரியாதைக்குக் கூட அனுமதி கேட்காமல் கஜானாவை துடைத்து எடுத்துக் கொண்டு விட்டதாக வரலாறு கூறுகிறது. எழுபது கோடி ரூபாய் தங்க வெள்ளி நாணயங்கள், ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க தாம்பாளங்கள், நூறு யானைகள், ஏழாயிரம் குதிரைகள், பத்தாயிரம் ஒட்டகங்கள், சுமார் கலைஞர்கள் நூற்று ஐம்பது பேர், தச்சர்கள் பொற்கொல்லர்கள் என்று ஐநூறு பேர், உச்சகட்டமாக பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மயிலாசனம். இப்படி முன்னூற்று நாற்பத்தெட்டு ஆண்டுகள் மொகலாய ராஜ பரம்பரை சேர்த்து வைத்திருந்த சொத்து முழுவதும் ஒட்டு மொத்தமாக ஒரே நிமிடத்தில் கைமாறிப் போய்விட்டது. மிஞ்சியிருந்தது ஒன்றே ஒன்று. அதுதான் விலை மதிக்க முடியாத கோஹினூர் வைரம். கேட்டால் அதைக் காணோம், எங்கு போனது என்று தெரியவில்லை என்றார் சக்கரவர்த்தி முகமது ஷா சற்றே கலவரத்துடன். ஆனால் வைரம் எங்கும் போகவில்லை. மிக அருகிலேயே மொகலாய பாதுஷாவின் தலைப்பாகைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. சலேரென்று ஒரு ஊகம் நாதிர்ஷாவின் மூளையில் பாய்ந்து ஊடுருவியது. தன் எதிரில் நடுங்கி நின்று கொண்டிருந்த டெல்லி சக்கரவர்த்தி முகமது ஷாவிடம் விடை பெற்றுக் கொண்ட நாதிர்ஷா திடீரென்று, பாதுஷா அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துவிட்டேன். நெருங்கிய இரு நண்பர்கள் பிரியும் போது தலைப்பாகைகளை மாற்றிக் கொள்வது எங்கள் நாட்டு சம்பிரதாயம் என்றார் புன்னகையுடன். மறுகணம் தானாக முகமது ஷாவின் தலைப்பாகையை எடுத்துக் கொண்டு தன் தலைப்பாகையை அவருக்கு அணிவித்தார். நாகரிகம் நாசூக்கு எல்லாம் காட்டத் தேவையில்லை என்று நினைத்த பாரசீக மன்னர் தன் வசம் வந்த தலைப்பாகையை அங்கேயே கழற்றிப் பார்க்க பளீரென்று மின்னலடித்தவாறு கீழே விழுந்தது கோஹினூர் வைரம். இந்த ஒரு வைரத்தைக் கொண்டுதான் எப்படியோ மிச்ச சொச்ச வாழ்க்கையை சமாளிக்க வேண்டும் என்று டெல்லி சக்கரவர்த்தி நினைத்திருக்கக் கூடும். அந்த ஆசையும் நிராசையாகப் போனது. ஏமாற்றமும் வைரத்தின் ஒளியும் தாக்க தலையைக் குனிந்து கொண்டு பரிதாபமாக அமர்ந்திருந்த மொகலாய பாதுஷாவிடம், ஓ, இதுதான் நான் கேள்விப்பட்ட வைரமா? சரி, நான் கிளம்புகிறேன். நம் மதத்திற்கும் மண்ணுக்கும் எப்போது ஆபத்து வந்தாலும் உதவிக்கு உரிமையோடு இந்த நண்பரை தாங்கள் கூப்பிட்டு அனுப்பலாம். உடனே வருவேன் என்று புன்னகையுடன் சொல்லிவிட்டு நடந்தார் நாதிர்ஷா. ஐம்பத்தேழு நாட்கள் டெல்லியில் தங்கி ஆர்ப்பாட்டமாக தங்கியிருந்த இந்த பாரசீக நாட்டு அரசர் நாதிர்ஷா ஊருக்கு எடுத்துக் கொண்டு போகாமல் விட்டுவிட்டுப் போனது ஒன்றே ஒன்றை மட்டுமே. டெல்லியில் தங்கியிருந்த நாட்களில் தன்னை மகிழ்வித்த அடிமைப் பெண் நூர்பாயிடம் தன் மனதை பறிகொடுத்த நாதிர்ஷா அவளை தன்னுடன் அழைத்துக் கொண்டு போக விரும்பினார்.
நான் வரமாட்டேன். தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள். நான் இந்த மண்ணிலேயே சாக விரும்புகிறேன் என்று அந்த பேரழகி நாதிர்ஷாவின் காலில் விழுந்து புரண்டு அழவே மிகவும் மனம் இளகிப் போன மன்னர் நூர்பாயை ஆதரவோடு தூக்கி நிறுத்தி சரி, உன் விருப்பம் என்று சொல்லிவிட்டு விடை பெற்றுக் கொண்டதாக ஒரு குட்டி தகவல் உண்டு. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.